அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான சிவி லிஸ்ட் வந்து நேற்று தேதியில், அதாவது 30/4/2025 வெளியிட்டாங்க. அதுக்குரிய சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து 10/5/2025 போல் தொடங்குறாங்க. சிலருக்கு வந்து காலையில் நடக்கு, சிலருக்கு வந்து ஈவினிங் நடக்கு. இந்த சிவி லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா ஆசிரியர் முகவரியில் வந்து உங்கள் சிவி கால் லெட்டர் இருக்கும். அதை முதல்ல வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பயில வகை சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ சிவிக்கு கொண்டு போகும்போது எடுத்துக்கொள்ள வேண்டிய சுய விவர படிவம் எப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் சிவிக்கு செல்றவங்க மட்டும் நமது வாட்ஸ்அப் குழுவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்காக தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து சுயவிவர படிவம் எப்படி நெப்புறதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சுயவிவர படிவம் இந்த காப்பி வந்து 2 காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. 2 copies must be submitted at the time of CV. சிவிக்கு போகும்போது 2 காப்பி வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 2 காப்பி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இப்போ பணியிலே வந்து இதுக்கு இடையில ஆசிரியர் அவங்களே கொடுத்துட்டாங்க, நிரப்பிக்கலாம். விண்ணப்பித்த பயிற்று மொழி, நீங்கள் எந்த மொழியில் வந்து விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த பயிற்று மொழி என்னங்கிறத இங்கே எழுதணும். இப்போ சான்று சரிபார்த்தல் எண் மற்றும் நாள், அது வந்து ஒரு சிவி ஃபார்மும் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த மாடலில் காட்டுற பாருங்க. அதில் வந்து சிவிக்குரிய நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த சிவி நம்பரும் அதுக்கடுத்து சிவி டேட் அதுவும் நம்ம எழுதணும். அது மட்டும் இல்லாமல் சிவி நம்பர் நிரப்பணும். அது மட்டும் இல்லாமல் டேட்டு கொடுத்துருக்காங்க, டேட் நிரப்பணும். அப்ளிகேஷன் நம்பர், அப்புறம் ரோல் நம்பர், இதெல்லாம் வந்து இந்த சிவி லிஸ்ட்லேயே இருக்கும். அதை பார்த்து நிரப்பிக்கலாம். நான் ஒரு ஃபார்ம் கட்டியிருக்கவில்லை. இது வந்து 12ஆம் தேதி அவங்களுக்கு வந்து சிவி டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த ஸ்கூல் கொடுத்துருக்காங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. டைம் வருங்க 2 மணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆஃப்டர்நூன் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி மார்னிங் செஷன் இருக்கவங்க மார்னிங் செஷன் கரெக்டாக அட்டன் பண்ணிருங்க. ஈவினிங் செஷன் இருக்கவங்க ஈவினிங் செஷன் கரெக்டாக போயிருங்க. அந்த நம்பரில் இங்கே நிப்பணும். இங்கே பதிவு எண்ணுங்கிறதுல அந்த பதிவு எண் நம்பர் நிப்பணும். அப்ளிகேஷன் நம்பர் எழுதணும். இன்சூரன்ஸுங்கிறது வந்து இங்கே என்ன காஸ்ட்டுங்கிறது வரும், அதை அங்கே நிப்பணும். அப்புறம் passport size photo with attested by the catalyst officer, அவங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து அட்டாச்சு வாங்கணும். அடுத்த நெக்ஸ்ட்டு பேர், உங்கள் பேர் எழுதுங்க. நிரந்தர முகவரி அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் உங்கள் விண்ணப்பத்தில் குறிப்பிட்டபடி அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் உங்கள் நிரந்தர முகவரி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தார் கொடுத்துருக்காங்களே, இதில் என்ன கேட்டகரி நீங்கள் வருவீங்களோ டிக் அடிக்கணும். ஆண் ஆண் போட்டு இங்கே ஆண் எழுதணும், பெண்ணை பெண் போட்டால் பெண் எழுதணும். மூன்றாம் பாலினத்தார் போட்டு இருந்தீங்கன்னா அவங்க மூன்றாம் பாலினத்தை டிக் அடிச்சு மூன்றாம் பாலினத்தை எழுதணும். அப்புறம் தந்தையின் பேர் எழுதணும். அப்புறம் பிறந்த தேதி வந்து எஸ்எல்சி புத்தகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற பிறந்த டேட் எழுதணும். அப்புறம் இனம் பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, MBC, DNC, BCM, BC, இதில் உங்களுக்கு என்ன காஸ்ட்டோ அதை நீங்கள் எழுதணும். இங்கே டிக் மேலே டிக் அடிச்சுட்டு அந்த காஸ்ட் எழுதிருங்க. அப்புறம் இனம் அதோட உட்பிரிவு நீங்கள் என்ன இருக்கோ அந்த காஸ்ட் எழுதுங்க. அப்புறம் இன சான்றிதழ் விண்ணப்பத்தாரின் பேருடன் தந்தை தாய் கணவரின் பேர் உள்ளதா, ஆம் அல்லது இல்லை. ஆம் எனில் தந்தை தாய் கணவரின் பேர் அது என்னங்கிறத இங்கே நோட் பண்ணி எழுதணும். தந்தை பேர் தான் தந்தைக்கு டிக்கடிங்க, தாய் பேர் இருந்தால் தாய்க்கு டிக்கடிங்க, கணவரின் பேர் இருந்தால் கணவரின் பேருக்கு டிக்கடிங்க. அதுக்கடுத்து இன சான்றிதழ் அளித்துள்ள வருவாய்த்துறை அலுவலரின் பதவி மற்றும் அலுவலக முகவரி விவரம்.
அந்த ஜாதி சான்றிதழ் நம்ம கொடுத்துருப்பாங்க. எந்த அதிகாரிங்கிறது அங்கே பதவியோடைய நேம் கொடுத்துருப்பாங்க, முகவரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அப்படியே நோட் பண்ணிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு இன்ன சான்றிதழின் வரிசை எண் மற்றும் வழங்கப்பட்ட தேதி. அது வந்து ஜாதி சான்றிதழில் மேலே கொடுத்துருப்பாங்க வரிசை எண், அந்த தேதியும் அது எப்போ வழங்கினாங்கிற தேதியும் அங்கே சைடில் கொடுத்துருப்பாங்க. அதை நோட் பண்ணி இங்கே எழுதணும். அப்புறம் கல்வி தகுதியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்வி தொகுதி, பயின்ற வருடம் என்னென்ன எது வரைக்கும் கொடுக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெகுலராக போனீங்களா இல்லை ப்ரைவேட்டாக போனீங்களா, பார்ட் டைமாக படிச்சிங்களா இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சிங்களாங்கிறத கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி பெற்ற ஆண்டு எப்போ, தேர்வு வாரியம், அப்புறம் முக்கிய பாடம் என்ன எடுத்து படிச்சிங்க, பயிற்று மொழி என்ன, தேர்ச்சி சதவீதம் என்னங்கிறத பார்க்கணும். அப்புறம் எஸ்எஸ்எல்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வருஷத்துக்கும் எந்த வருஷம் வரைக்கும் எஸ்எஸ்எல்சி மட்டும் படிச்சிங்க அதுதான் எழுதணும். அடுத்து நெக்ஸ்ட்டு அவங்க வந்து ரெகுலராக படிச்சிங்களா, ரெகுலர்னா ரெகுலர் REGULAR regular எழுதுங்க, ப்ரைவேட்னா ப்ரைவேட்னு எழுதுங்க. இப்போ தேர்ச்சி பெற்ற ஆண்டு மாதம் அது வந்து எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதம் என்னது ஆண்டு எது எழுதிக்கோங்க. தேர்வு வாரியம் அப்படிங்கும்போது இந்த ஸ்கூல் எஜுகேஷன் தானே அந்த இது எழுதிக்கணும். பள்ளிக்கல்வித்துறை இதில் வந்து மாநில பள்ளி கல்வித்துறைன்னு கொடுத்துருப்பாங்க, அதை எழுதிக்கோங்க. அப்புறம் முக்கிய பாடம் வந்து தமிழ், பயிற்று மொழினா தமிழ் தான். தேர்ச்சி சதவீதங்கிறது நமக்கு எஸ்எஸ்எல்சி பொறுத்தவரை 5 பாடம் இருக்குமா, அந்த 5 பாடத்தை கூட்டி 5ஆல் டிவைட் பண்ண வர்ற சதவீதத்தை எழுதணும். அதில் மேல்நிலை பல்விங்கும்போது அதே தான், அங்கே எந்த வருஷம் டு எந்த வருஷம் வரைக்கும் மேல்நிலை கல்வி படிச்சிருக்கீங்க, அதாவது +1 அண்ட் +2 அது ரெண்டும் சேர்ந்து வரும். மேல்நிலை கல்வி எழுதி முடிக்கணும். அதுக்கடுத்து ரெகுலராக பார்ட் டைமாக எழுதிருங்க. அப்புறம் தேர்ச்சி பெற்ற ஆண்டு மாதம் அதில் கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணி எழுதிக்கோங்க. தேர்வு வாரியம், அந்த தேர்வு வாரியம் என்னங்கிறது நோட் பண்ணி எழுதிக்கோங்க. முக்கிய பாடம் தமிழ் தான். பயிற்று மொழி வந்து முக்கிய பாடங்கும்போது நீங்கள் சிலர் வந்து மேக்ஸ் குரூப் எடுத்து படிக்கலாம், சிலர் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கலாம், அதான் உங்களுக்கு முக்கிய பாடமாக வரும். அடுத்து பயிற்று மொழிங்கும்போது தமிழ் வரும். தேர்ச்சி சதவீதம் வந்து இந்த 6 பாடம் வருமா, இந்த 6 பாடத்தையும் கூட்டி 6ஆல் டிவைட் பண்ணால் வர்ற ஆன்சர், அதாவது முந்தி வந்து 12ஆல் டிவைட் பண்ணி போடுவோம், அந்த ஆன்சரை போட்டால் அதான் தேர்ச்சி சதவீதம். இப்போ இருக்கவங்கலாம் வந்து 6 சப்ஜெக்ட்னா அப்படிங்கும் 6ஆல் டிவைட் பண்ணுவாங்க. அப்புறம் தொடக்க கல்வியியல் பட்டயம், இது வந்து நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது இருந்த அதுக்குரிய மார்க் லிஸ்ட்டு, அதை நம்ம மொத்த டோட்டல் பண்ணி அதை நம்ம அதை எத்தனை பாடமோ அத்தனை பாடத்தையும் அதுக்குரிய டோட்டல் மார்க்கையும் வச்சு நம்ம டிவைட் பண்ணி வர்ற டோட்டல் தான் சதவீதத்துக்கு வரும். அப்புறம் இளங்கலை பட்டம் அது முடிச்சது அதை போட்டுக்கோங்க. இளங்கலை பட்டப்படிப்பு டிடிஎட் சொல்லுவாங்க, சிறப்பு கல்வி அதை போட்டிருக்காங்க. உங்களுக்கு இருந்தால் அதை போடுங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு தேர்வு வரையும் சான்றிதழ் 1 தெட்டில் வந்து நீங்கள் பேப்பர் 1 வந்து எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, எந்த அது உங்கள் விருப்ப மொழி பாடம் என்னது, அவருடைய பதிவு எண் என்னது, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. தேர்ச்சி மதிப்பெண் என்ன, சான்றிதழ் வழங்கப்பட தேதி எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் 2013 பாஸ் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது 2013 அந்த மாதங்கள் போட்டு எழுதணும். விருப்ப மொழி பாடம்ங்கிறது தமிழ் வரும். அப்புறம் டே அண்ட் டெட் பதிவு என்கும்போது அதில் 13 2013 13 டின்னு ஆரம்பிச்சிருக்கும், 2017 17 டின்னு ஆரம்பிச்சிருக்கும், அந்த நம்பர் எழுதணும். தேர்ச்சி மதிப்பெண் அது எவ்வளோ மதிப்பெண் நீங்கள் எடுத்தீங்களோ அந்த மதிப்பெண் எழுதணும். சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி எழுதணும், அவ்வளோதான். அப்புறம் இணை பாடம் ஏதேனும் பயின்றிருப்பின் அரசாணை விவரம், அதுக்கு இணையாத ஏதாவது பாடம் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்குரிய விவரங்கள் எழுதணும். தாய்மொழி வந்து தமிழ். சிலர் வந்து மலையாளம், தெலுங்கு அந்த மொழியில் எழுதியிருப்பாங்க, அவங்க அவங்கவுங்க மொழி எழுதிக்கலாம். அப்புறம் பள்ளியில் பகுதி 1இல் படித்த மொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. பள்ளியில் பகுதி 1இல் என்ன மொழி படிச்சாங்களோ அந்த மொழி எழுதணும். தமிழ் படித்தா தமிழ் எழுதலாம். தமிழ் பள்ளியில் பயின்றதற்கான முன்னுரிமை கோருகிறாரா? ஆமாம். ஆமான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆமாம் கொடுத்தீங்கன்னா 1லேருந்து டிடிஎட் வரைக்குமே நீங்கள் தமிழ் படிச்சிருந்தா அது செல்லும். அப்புறம் 1 முதல் 10 வகுப்பு வரை மற்றும் மேல்நிலை வகுப்பு டிடிஎட் இதெல்லாம் வந்து படிச்சிருந்தீங்கன்னா ஆம் கொடுங்க.
ஆம்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய பெற்ற அலுவலரிடம் சான்றிதழ் பெறப்பட்டதான் கேட்டிருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு அவங்க அலுவலரிடம் சான்றிதழ் வாங்கியிருக்கணும். அது வாங்கியிருந்தால் ஆம் கொடுங்க. 1 10 வரைக்கும், 11 12 வரைக்கும், 12 GT8 இது எல்லாமே வந்து நீங்கள் தமிழில் படித்தா மட்டுமே தமிழ் வழி செல்லும். அதனால் அதை படித்திருந்தீங்கன்னா ஆம் கொடுத்துட்டு அதுக்குரிய சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கீங்கனாலும் ஆம்னு கொடுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கோரிக்கைகள்லாம் கேட்டிருக்கீங்க. மாற்றுத்திறனாளி இருந்தால் அவங்க ஆம் கொடுக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னு கடிச்சிக்கலாம். மற்ற எதுக்கு நெப்ப வேண்டாம். இல்லைன்னா நெப்ப வேண்டியது இல்லை. அவங்க மாற்றுத்திறனாளி இருந்தால் ஆம் நெப்பிருந்தீங்கன்னா அவங்க வந்து சான்றிதழ் விவரம் வழங்கி அலுவலருடைய பதவி மட்டும் அலுவலர் முகவரி கேட்டிருப்பாங்க. அதில் அது அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து எழுதிக்கோங்க. மாற்றுத்திறனாளியுடைய வகையை வந்து சதவீதத்துடன் கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிங்கும் போது அவங்களுக்கு வந்து எதில் வந்து ஊனம் இருக்கோ அது எத்தனை சதவீதங்கிறத நோட் பண்ணணும். அந்த அதுக்கடுத்து ஆதரவற்ற விதவையர் முன்னுரிமை கோரிக்கைகளா? ஆதரவற்ற விதவையாக இருந்தால் ஆம் கொடுங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு அடுத்த காலம் நெப்ப வேண்டியதில்லை. ஆம் கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய சான்றிதழ் விவரம் வழங்கி அலுவலர் பதவி மற்றும் அலுவலக முகவரி அதை வந்து அந்த சர்டிஃபிகேட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே நோட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் முன்னாள் ராணுவ வீரருக்கான முன்னுரிமை கோரிக்கைகளானா முன்னாள் ராணுவ வீரர்களாக இருந்தால் அதுக்கு முன்னுரிமை கோரி இருந்தீங்கன்னா ஆம் கொடுங்க. ஆம்னு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்குரிய அலுவலருடைய பதவி மற்றும் அலுவலக முகவரி விவரம் இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக கொடுக்கணும். அப்புறம் 17வது பாருங்கள், தங்கள் அரசு துறையில் ஏறு எங்கு பணிபுரிபவரா? அப்போ நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது ஆம் கொடுங்க. ஆம் கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய என்ஓசி வந்து எந்த அலுவலகத்தை வாங்கினீங்க அது ஒரு முகவரி அலுவலக முகவரி கொடுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு தாங்கள் ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிபுரிபவரான்னு கேட்டிருக்காங்க. அப்படி தேர்வுப்பட்டு பணிபுரிவராக இருந்தால் ஆம் கொடுங்க. ஆம்னு அதுக்குரிய விவரம் என்னங்கிறத கொடுக்கணும். அப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மீது ஏதேனும் வழக்கு தொடுத்துள்ளீர்களா கேட்டிருக்காங்க. ஏதாவது வழக்கு எதுவும் தொடுத்துருந்தீங்கன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஆமுன்னா அதுக்குரிய விவரம் கொடுத்துருக்கணும். தங்கள் மீது வழக்கு ஏதேனும் தொடுக்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. தொடுக்கப்பட்டுள்ளதா அல்லது நிலுவையில் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது வழக்குகள் இருந்தால் நீங்கள் ஆம் கொடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இல்லையே கொடுத்துக்கோங்க. ஆமுன்னா அதுக்குரிய விவரங்கள் வந்து கண்டிப்பாக இதில் கொடுத்தாகணும். அப்புறம் இது வந்து டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கேட்டகரி 1ங்கன்னா என்ன அர்த்தம்னா பிளைண்ட்னஸ் அண்ட் லோ வெர்சன், அதாவது கண்ணு தெரியாதவங்களுக்கு கேட்டகரி 1ன்னு சொல்லுவாங்க. அது 1% ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய டிசபிலிட்டியோடைய பெர்சன்டேஜ் எவ்வளோங்கிறது இங்கே நோட் பண்ணணும். கேட்டகரி 2ங்கும் போது deaf and hard of hearing, அதாவது காது கேட்காதவங்களுக்கு அவங்களுக்கு வந்து 1% ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அது எத்தனை பர்சன்டேஜ்ங்கிறத இங்கே நோட் பண்ணணும். இல்லை சிலர் வந்து கேட்டகரி 3யாக இருப்பாங்க. அவங்க வந்து லோகோமோட்டர் டிசபிலிட்டியாக இருப்பாங்க, including cerebral palsy, leprosy, card அப்படிங்கிற சில பால்ட் இருக்கும். அவங்களுக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ் அந்த பால்ட் இருக்குங்கிறத நாங்கள் நோட் பண்ணியிருக்கணும். ஒரு கேட்டகரி 4ங்கும்போது autism, intellectual disability, specific learning disability, அவங்களுக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்கிறத இங்கே இந்த இடத்துல நோட் பண்ணணும். இந்த category 1, category 2, category 3, category 4 வந்து அது ஒரு ரிசர்வேஷன் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பர்சன்டேஜ் என்னங்கிறது இந்த இடத்துல நோட் பண்ணிடணும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உறுதிமொழி கேட்டிருக்காங்க. மேலே என அறிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் வரிசை 1 முதல் 20 வரை உண்மை என சான்று உரைக்கிறேன். மேலே குறிப்பிட்டுள்ள விவரங்கள் பொய்யானவை அல்லது தவறானவை என எந்த நிலையில் கண்டறியப்பட்டாலும் என்னுடைய பணி நாடுனர் உரிமை மற்றும் நியமனத்தை ரத்து செய்யும் ஒரு முழு உரிமை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உண்டு என்பதை நான் நன்கு அறிவேன். அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து சான்றிதழ்கள் மற்ற ஆவணங்களையும் சான்றிதழ் சரிபார்ப்பு நாளன்று சமர்ப்பிக்க இயலவில்லை எனில் என்னுடைய தெரிவு நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். அதாவது நீங்கள் ஆசிரியர் சான்றிதழ் வந்து சிவி லிஸ்ட்டு போகும்போது கரெக்டாக அந்த டைம் கரெக்டாக போயிருங்க. சர்டிஃபிகேட் வந்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் ஒன்றுக்கு மூணு மூணு காப்பியாக ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. முக்கிய குறிப்பு, இந்த படிவத்தை பூர்த்தி செய்யும் பொழுது எக்காரணம் கொண்டும் அழித்தல், திருத்தல், ஒட்டுனர் கொண்டு ஒயிட்டர் கொண்டு அழித்தல் போன்றவை செய்யக்கூடாது. தேவை ஏற்பட இணையதளத்தில் புதிய படிவத்தை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம். நீங்கள் ஒன்றுக்கு ஒரு 5 காப்பி எடுத்துக்கோங்க. ஏன்னா 2 காப்பி நம்ம வந்து சிவி லிஸ்ட் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். இல்லை அழித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது, ஒயிட்டர் வச்சு கரெக்ஷன் பண்ணியிருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் கரெக்டாக நெப்பி கொண்டு போங்க. இது வந்து அடுத்து இடம் தேதி கொடுத்துருக்காங்க. அந்த இடமும் அந்த தேதி நோட் பண்ணிட்டு வீடு கையொப்பம் கொடுக்கணும். 2025 அன்று நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சமர்ப்பித்த எனது அசல் கல்வி சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டேன். அதாவது நீங்கள் எந்த தேதி வந்து சிவி லிஸ்ட்டு போகிறீங்களோ அந்த டேட்டை தான் இந்த இடத்துல நோட் பண்ணணும். டேட் அந்த மாதம் நோட் பண்ணி இந்த வருஷம் நான் சான்றிதழ் சரிபார்ப்பு போகும்போது இந்த அசல் சான்றிதழ் வந்து ஆவணங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம உறுதி அளிச்சிருக்கோம். அவ்வளோதான். விரைவில் ஆசிரியராக போகும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.